ஒரு மாணவி வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டால், ஒருவனுடைய கை துண்டிக்கப்பட்டால், ஒரு இடத்தில் ஒரு கொலை நடந்தால் தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று சத்தம் போடுகிறீர்களே, அவனை உளவு பார்க்கிற வேலை போலீசுக்கா? நான் போலீசுக்கு தகவல் கொடுத்தேனா? என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டேனா? அப்படி பாதுகாப்பு கேட்டு அண்ணன் ஸ்டாலின் அரசு யாருக்காவது கொடுக்காமல் இருந்ததா? ஒரு தனி மனித கொலைகளை ஆங்கொன்றும் இங்கொன்றுமாக நடப்பதை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று குட்டி சுவர்கள் குறைக்கின்றன.
இந்த ஜாகிர் ஹுசேன் என்பவருடைய படுகொலையை நாம் சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஒரு சாமானியருடைய படுகொலை என்று நம்ம கடந்து போயிட முடியாது. என்ன, இந்த ஜாகிர் ஹுசேன் என்பவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ஒரு லாரி ஓட்டுநர் மட்டுமல்ல. அதற்கு முன்பாக பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஐயா கருணாநிதி அவர்களுடைய தனி பிரிவில் இருந்த ஒரு காவல் அதிகாரி, பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய இந்நாள் முதலமைச்சராக இருக்கிற முன்னாள் துணை முதல்வராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தனி பிரிவில் அவருடைய பாதுகாப்பிற்கு இருந்த ஒரு காவல் அதிகாரி, நாட்டுடைய முதலமைச்சருடைய பாதுகாப்பிற்கு இருந்த அதிகாரிக்கு யார் யாரை அணுகணும், முதலமைச்சரை எப்படி அணுகணும், இந்த சிக்கலை எப்படி தீர்க்கணும், சட்ட ரீதியாக இந்த சிக்கலை யாரிடம் எடுத்துட்டு போகணும், என் உயிருக்கு எப்படி பாதுகாப்பு கேட்கணும்னு தெரியாம இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவர் எல்லா வகையிலும் அணுகிட்டார். தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று 3 மாதத்திற்கு முன்பாகவே ஒரு காணொலி மூலமாக சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டார். என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, ஒரு இரு நபர்களால் இல்ல, ஒரு இரு நபர்களால் இல்ல, ஒரு கூட்டு கும்பலால் என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றார். நாள் ஒன்றுக்கு 5 கொலைகள் நடைபெறுது. 5 கொலைகள் சராசரியாக 5 கொலைகள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடுக்குவேன். அப்படி இரும்பு கரம் என்னங்க, துரு பிடிச்சு போயிருச்சா, என்ன ஆயிடுச்சு? உங்க இரும்பு கரத்தை தயவு செய்து துருவை நீக்கிட்டீங்கன்னா நாங்க நிம்மதியா இருப்போம். ஒரு பெண் பிள்ளை தனியாக வெளியே போக முடியுமா? இந்த இதே அருகில் இருக்கிற மதுரையில ஒத்த கடையில நைட்டு 8 மணிக்கு ஒரு தானி ஓட்டுநர், தானினா உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, ஆட்டோ ஓட்டுநர். அந்த ஆட்டோ ஓட்டுநரை கஞ்சா போதையில 2 பேரும் அடிக்கிறான். சில மாதங்களுக்கு முன்னாடி 2 பேரும் அடிக்கிறான். ஒரு ஆண் ஓட்டுநருக்கே, ஒரு தானி ஓட்டுநருக்கு, ஒரு ஆண் ஓட்டுநருக்கே இந்த நிலத்துல பாதுகாப்பு இல்லை நைட்டு 8 மணிக்குன்னா, சென்னை போன்ற பெருநகரங்கள்ல, கோவை போன்ற பெருநகரங்கள்ல பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர்களாக இருக்கிறார்கள், பெண்கள் கார் ஓட்டுநர்களாக இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு என்ன பாதுகாப்பு? அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு? அறிவார்ந்த மக்கள் சிந்திக்க மாட்டீங்களா? 4 ஆண்டு காலம் இந்த மண்ணில் துயரம் இல்லாமல் வாழ்ந்த ஒரு நாள் அதிகபட்சமாக இவர்கள் செய்தது எனக்கு 1000 ரூபாய் வந்துருச்சு. புதுமை பெண் திட்டம் 1000 ரூபாய், தமிழ் குமரன் திட்டம் 1000 ரூபாய், தமிழ் புதல்வன் திட்டம் 1000 ரூபாய், 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாயை தாண்டி இந்த நிலத்தில் என்ன சிறப்பான செயல் இருக்கு? இந்த அரசை 1000 ரூபாய் அரசுன்னு வேணா அறிவிக்கலாம், ஆக சிறந்த அரசு என்று அறிவிக்க முடியாது. வேணா இது 1000 ரூபாய் அரசுன்னு சொல்லலாம். அதை தாண்டி என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஏதாவது ஒன்று, ஒரு குற்றச்செயலை மறைப்பதற்கு ஒரு திட்டம், ஒரு குற்றச்செயலை மறைப்பதற்கு ஒரு திட்டம், ஒரு குற்றச்செயலை மறைப்பதற்கு இன்னொரு திட்டம். இதை தாண்டி இந்த நிலத்தில் சிறந்த அரசு.
ஒன்றுமில்லை, எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை இங்க இருக்கக்கூடிய திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சிலர் எங்க அண்ணனை வெட்டு வேண்டாம், குத்து வேண்டாம், கொலை பண்ண வேண்டாம். எங்களுடைய கட்சியில் இன்னொரு அண்ணன் போய் ஒரு புகார் மனுவை கொடுக்குறாங்க. அந்த புகார் மனுவை ஏற்று இந்த அரசு, இந்த காவல்துறை எந்த வழக்கும் பதிவு செய்யல, எந்த வழக்கும் பதிவு செய்யல. இங்க திருநெல்வேலியில் நடந்த சம்பவம், திருநெல்வேலியில ஒருத்தன் சொல்றான் எங்களுடைய நாம் தமிழர் கட்சி, அதாவது தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பெரிய கட்சியுடைய தலைவரை ஒருவன் கொலை செய்வேன் என்று பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுக்கிறான். கட்சியினர் போய் இங்க பாருங்க எங்க தலைவரை இப்படி கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க, நீங்க அவர்களுக்கு மீது வழக்கு பதிவு செய்யுங்கன்னா வழக்கு பதிவு செய்யல, இந்த நொடி வரை வழக்கு பதிவு செய்யப்படல. ஆனா எங்கோ ஒரு இடத்துல எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை விமர்சித்து விட்டார்னு அந்த பத்திரிகை செய்தியை வச்சுக்கிட்டு உடனே காவல்துறை வழக்கு பதிவு செய்யுது. அப்ப இந்த காவல்துறை யாருக்கான காவல்துறையாக இருக்கிறீங்க? நீங்க மக்களுக்கான காவல்துறையாக இருக்கிறீர்களா அல்லது ஆளுங்கட்சியுடைய ஏவல் துறையாக இருக்கிறீர்களா? யாருக்கு வேலை செய்றீங்க? யாருக்கு வேலை செய்றீங்க? நீங்கள் உங்களுக்கு வேணா முதலமைச்சர் ஐயா உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம், முதலமைச்சர் ஐயா கட்டுப்பாட்டுல நீங்க இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சம்பள பணம் இருக்குல்லையா, சம்பளம் அது நாங்கள் கொடுக்காத, நாங்கள் கட்டுகிற வரிகள் தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. எங்களுடைய வேலைக்காரர்கள் தான் நீங்க. எங்களை பாதுகாப்பது உங்களுடைய கடமை, எங்களுடைய வேலைக்காரர்கள் நீங்க. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? ஆளுங்கட்சிக்கு யார் யாரெல்லாம் ஃபேவரா இருக்கிறானோ, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ஒரு வழக்கு வருது, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக வழக்கு வருதுன்னா உடனே அந்த வழக்கு பதிவு செய்யப்படுது. அதே ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு வழக்கு வருதுன்னா அந்த வழக்கு பதிவு செய்யப்படுறது இல்லை, அந்த வழக்கின் மீது எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்ப நீங்கள் யாருக்காக வேலை செய்றீங்க? இந்த வழக்குல, இந்த ஐயா ஜாகிர் ஹுசேன் அவர்களுடைய வழக்கிலேயே எடுத்துக்கங்க, ஒரு ஏசி வராரு, இன்ஸ்பெக்டரை பணியிடை நீக்கம் செய்றீங்க, அந்த காவல்துறை அதிகாரியை பணியிடை நீக்கம் செய்றீங்க. பணியிடை நீக்கம் செய்யறதுனால இதுல என்ன மாறிடும்? அவர் பணியிடை நீக்கம் முடிந்து மீண்டும் பணிக்கு வரும்பொழுது திருந்திடுவாரா? அப்படியே உத்தமராக வந்து விடுவாரா? தமிழ்நாடு அரசு அதற்கு நம்பிக்கை கொடுக்குமா? அதற்கு ஏதாவது தேர்வு வச்சிருக்கீங்களா? அதற்கு ஏதாவது நீங்க ஏதாவது நேர்காணல் வச்சிருக்கீங்களா? அப்படி என்ன வச்சிருக்கீங்க? இப்ப பணியிடை நீக்கம் முடிஞ்சிருச்சு. முடிந்து வந்த பிறகு அவருக்கு பணி உயர்வு கிடையாது, அவருக்கு பென்ஷன் கிடையாது, அவருக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் அறிவிப்பீர்களா? ஒரு உயிர் போன பிறகு பணியிடை நீக்கம் பண்றீங்க. அவர் 6 மாத காலத்திலோ 3 மாத காலத்திலோ இடைப்பட்ட காலத்திலோ அவர் மீண்டும் பணிக்கு வந்துருவாரு. மீண்டும் பணிக்கு வந்து இதே போல ஒரு செயலை செய்யாமல் இருப்பார் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், காவல்துறை தன் கையில் வைத்திருக்கிற பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியளிப்பாரா? உங்களால் உறுதியளிக்க முடியுமா? அவர் இந்த குற்றச்செயலுமே செய்ய மாட்டார் உறுதியளிக்க முடியுமா? இதே திருநெல்வேலியில பெண் இன்ஸ்பெக்டர் எல்லாரும் ரவுண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு புஷ்பா 2 படம் பார்த்துட்டு இருந்தாரா இல்லையா? புஷ்பா 2 படம் பார்த்துட்டு இருந்தாரா இல்லையா? நடந்ததா இல்லையா அந்த சம்பவம்? செய்தித்தாள்கள் வரைக்கும் வந்தது இல்ல. இப்ப காவல்துறை என்ன இதுல இருக்கு? காவல்துறையை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன், என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு காவல்துறை. நாங்கள் ஒரு ஆகச்சிறந்த காவல்துறையை வச்சிருக்கிறோம். இந்தியாவிலேயே ஒரு முன்னோடியான காவல்துறை தமிழ்நாட்டு காவல்துறைன்றீங்க. அந்த காவல்துறை செய்யக்கூடிய செயலா இது? அறிவார்ந்த மக்கள் சிந்திங்க.
காவல்துறை என்பது குற்றங்கள் நடந்த பிறகு குற்றவாளியை தேடி கண்டுபிடிப்பதற்கு காவல்துறை தேவையில்லை, காவல்துறை தேவையில்லை. குற்றங்களே நடைபெறாமல் தடுப்பதற்கு தான் காவல்துறையோட முதல் படி. அதுதான் காவல்துறை செய்யணும். அதற்காகத்தான் காவல்துறை இருக்கு. ஏன் உளவுத்துறை வச்சிருக்கா, ஏன் சிபிசிஐடி வச்சிருக்கா, எல்லாரும் ஏன் வச்சிருக்கான்? இங்க குற்றச்சம்பவமே நடக்கக்கூடாதுன்றதுக்கு தான். குற்றச்சம்பவம் நடந்து கொலை முடிந்து 10 நிமிடம் கழித்து கொலையாளி கொலை செய்து விட்டு அவன் தப்பிச்சு போன பிறகு வேகமாக போய் நின்று போட்டோ எடுப்பதற்கு இங்க காவல்துறை தேவையில்லை. அது காவல்துறையோட பணியும் இல்லை. அறிவார்ந்தவர் மக்கள் சிந்திங்க. ஏதாவது ஒன்று இந்த நிலத்துல இதுவரைக்கும் ஏதாவது ஒன்று. ஐயா ஸ்டாலின் அவர்கள், பெருமரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவோ திட்டங்களை அறிவிச்சிருக்காரு, என்னென்னமோ பண்றாரு. இங்க பாருங்க, பட்டா கொடுக்குறாரு, அதை கொடுக்குறாரு, இதை கொடுக்குறாரு. அறிவார்ந்தவர் மக்களே, நீங்கள் இலவசங்களுக்கு கையேந்தி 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 உங்களுடைய உரிமைகளை கேட்க மறந்துட்டீங்க. உரிமைகளை ஒட்டுமொத்தமாக கவலைப்படுறதில்லை. எங்க இந்த இருக்கிற திருநெல்வேலியில் கொலை நடந்த பிறகும் இங்க இருக்கிற மக்கள் யாருக்கும் அச்சம் வரல, இங்க இருக்கிற மக்கள் யாருக்கும் கோபம் வரல. என்ன நம்மோடு இருந்தவர், நம்மோடு நடந்தவர், நம்மோடு பழகியவர் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஆக பெரிய ரவுடியா கூட இருந்து போட்டுங்க. இன்னைக்கு சிலர் கொலை செய்யப்பட்ட பிறகு உடனே என்ன சொல்றான்னா, அவரே ரவுடிங்க, அவரே இதுங்க, அவரே அப்ப கொலை, அவரே ஒரு மோசமான நபருங்க. அவர் எப்படிப்பட்ட நபராக வேண்டுமானாலும் இருக்க போறாரு. ஒரு ஜனநாயக நாட்டில் நீதிமன்றம் தான் தண்டிக்க வேண்டுமே தவிர மக்கள் தண்டிப்பதற்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அது தவறு, அது குற்றம். ஆனா இங்க எப்படி நார்மலைஸ் பண்றாங்கன்னா, பிரபல ரவுடி கொலை செய்யப்பட்டார், பிரபல ரவுடியாகவே இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் தான். நீதிமன்றத்துல அவருக்காகவும் வாதாடணும்னு சொல்றான். நீதிமன்றத்துல பிரபல ரவுடிக்காகவும் வாதாடுறதுக்கு ஒரு வழக்கறிஞர் வர்றான். அவன் மீது என்ன, அவன்கிட்ட ஏன் அவன் ஏன் அந்த கொலை செஞ்சான் அப்படின்னு பார்க்கிறான். அவனுக்கு ஏன் அந்த குற்ற உணர்வு வந்தது என்று பார்க்கிறான். இவ்வளவுக்கும் சட்டம் இருக்கு. இப்படியெல்லாம் விசாரணை செய்துதான் ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்குறான். அப்ப ஒருவர் கொலை செஞ்சுட்டாரு, அந்த கொலை செய்யப்பட்ட நபர் ஒரு ரவுடிங்கிறதுனால அவருடைய கொலைக்கு நீதி தேவையில்லையா? அவர் செத்து போயிட்டாருங்க, அவர் ரவுடிங்க, அவர் செத்து போயிட்டாருங்க, இவர் சாதிய தலைவருங்க, யாராக இருந்தால் என்ன, இந்த மண்ணில் எந்த உயிர் பறிபோனாலும் அது கொலை செய்யப்பட்டவராக இருந்தால் அது தப்பு தான். அதை செய்வதற்கான தைரியம் எங்க இருந்து வருது? ஆளுகிற ஆட்சியாளர் சரியில்லை. மட்ட பகல்ல நடு ரோட்டுல ஒருத்தனை வெட்டி கொலை பண்ற அளவுக்கு அவனுக்கு தைரியம் எங்க இருந்து வருது? இங்க இருக்கிற ஆட்சியாளர் சரியில்லை. அதிகபட்சம் என்ன செஞ்சிருவான்? அதிகபட்சம் என்ன செஞ்சிருவான்? நீ தூக்கி உள்ள தூக்கி போடுவான், நான் 3 மாசத்துல வெளியே வந்துருவேன், அவ்வளவுதான் அவனுடைய சிந்தனை. 3 மாசம் எனக்கு பெயில் கிடைச்சிடும், ஜெயிலுன்னு ஒண்ணு இருந்தா பெயிலுன்னு ஒண்ணு இருக்கு அவன் நம்புறான். அது வந்து அவனுக்குள்ள சிந்திங்க. ஒரு சமூகம் முழுக்க முழுக்க குற்ற சமூகமாக மாறிக்கொண்டே இருக்கு. நாள் ஒன்றுக்கு 5 கொலைகள் நடந்து கொண்டே இருக்கு. ஒரு 16 நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டு கொண்டே இருக்கா இந்தியால. ஒரு பெண் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறா. அத்தனைக்கும் காரணம் இங்க இருக்கிற போதை. நமக்கு எது குறித்தும் கவலை இல்லை. அடுத்து வந்து ஓராண்டு காலத்துல தேர்தல் வரும். இந்த 5 ஆண்டு காலம் நம் எந்த ஒரு சிக்கலையும் அனுபவிக்காது போல, நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாத போல, ஆக சிறந்த ஆட்சியாளர் போல, அதாவது சிங்கப்பூரை மாற்றிய லீ குவான் you போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழ்நாட்டையே மாற்றினார்ன்ற அளவுக்கு ஓவர் பில்டப் கொடுத்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னாங்க, விடியல் தர போறாருன்னாங்க.
4 ஆண்டு காலம் ஆகிவிட்டது தமிழ்நாட்டுக்கு விடியல் வந்து. 4 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஒரு ராஜ்யத்திற்குள் ஒரு கோமாளி போய்விட்டால் அந்த கோமாளி அரசனாகிவிட மாட்டான், மாறாக அந்த ராஜ்யம் சர்க்கஸ் கூடாரமாக மாறிவிடும். அப்படித்தான் இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் சர்க்கஸ் கூடாரமாக மாறி போச்சு. சர்க்கஸ் கூடாரமாக மாறி போச்சு. சட்டமன்றத்தில் என்ன பேசணும்? என் மக்களின் சிக்கல் என்னன்னு பேசணும். வாழ்க உதயநிதி, வாழ்க இன்பநிதி, வாழ்க கருணாநிதி, வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா. இதை பேசுவதற்காக சட்டமன்றம் அல்ல. ஒரு செங்கல் தான் ஐயா, ஒரு கல் ஒரு கண்ணாடி தான் ஐயா உதயநிதி அவருடைய பயணத்தை வாழ்க்கை திரைப்பயணத்தை தூக்கி வச்சுச்சு. ஒரு செங்கல் தான் தமிழ்நாட்டுடைய அரசியலை புரட்டி போட்டது என்று பேசுவதற்கு, புகழ் பாடுவதற்காக சட்டமன்றம் இல்லை. சட்டமன்றம் எதற்காக இருக்கிறது என்றால் எம்முடைய மக்களுடைய பிரச்சனைகளை பேசி எம் மக்களுடைய ஆகச்சிறந்த திட்டங்களை கொண்டு வருவதற்காக சட்டமன்றம் இருக்கிறது. அந்த சட்டமன்றத்தை குறித்து நீங்க ஏதாவது பேசியிருக்கீங்களா? என்ன சிக்கல் குறித்து பேசியிருக்கீங்க? சட்டமன்றத்துல ஒரு குழாயடி சண்டை போல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு தெருவுல குழாயடியில பொம்பளைங்க எப்படி சண்டை போட்டுட்டு இருப்பாங்களோ அதுவோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். மக்களுக்கு ஆக்கப்பூர்வமாக என்ன பேசியிருக்கிறீங்க? இப்ப உடனே என்ன சொல்றாருன்னா, தொகுதி மறுசீரமைப்பு பண்றாங்க, உடனே நாங்க போய் அதற்காக நாங்க எல்லா கட்சியையும் கூப்பிட்டுறோம், எல்லா கட்சியையும் கூட்டி நாங்க நீதி கேட்கிறோம், நாங்க எல்லா கட்சியையும் கூட்டி நாங்க நீதி கேட்கிறோம். அறிவார்ந்த பெருமக்களே, இஸ்லாமிய மக்கள் சேர்த்து கேட்கிறேன், சிஏஏ என்று ஒன்று வந்தது, சிஏஏ என்ற ஒரு சட்டம் வந்தது, மசோதா வந்தது, அதை அமல்படுத்துவேன்னு சொன்னாங்க. ஐயா அமித்ஷா அவர்கள் சொன்னாரு, இதை நாங்கள் அமல்படுத்திய தீர்வோம்னு பேசினாரு. எல்லாரும் பேசிய போது அப்பொழுது பெருமரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு கூட்டம் நடத்தி, எல்லா முதலமைச்சர்களையும் கேட்டு கூட்டம் நடத்தி நின்றிருந்தார்னா அவர் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் என்று மார்தட்டலாம், பேசலாம். ஆனா அதுக்கு செய்யல. நீட் தேர்வு என்ற தேர்வு வந்தது. அனிதாவுடைய மரணத்தை அனிதாவுடைய அப்பாவாக நான் உணர்றேன், அனிதாவுடைய அண்ணனாக நான் உணர்றேன் அப்படின்னு அண்ணன் உதயநிதி சொன்னாரு. அனிதா என்னுடைய தங்கச்சி அண்ணன் உதயநிதி பேசினாரு. யார் யாருக்கெல்லாம் வெக்கம் சூடு சொரணம் எல்லாம் இருக்கோ அவர்களால் தான் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியும்னு சொன்னாரு. ஆனா எங்களுக்கு அப்ப தெரியாம போயிருச்சு. இது எதுவுமே திமுக இருக்கிற யாருக்குமே கிடையாது. பிறகு எப்படி நீட் தேர்வு ரத்து செய்வாங்க நாங்க அப்ப யோசிக்கல, தெரியாதனமா வாக்கு செலுத்திட்டோம். அதற்கு நீட் தேர்வுனால பல பிள்ளைகள் இறந்து போனாங்க. அப்பொழுது இங்க இருக்கிற எந்த மாநில முதல்வர்களையும் கூட்டி ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு கலந்தாய்வும் எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தல. அதற்கும் பெரியாக காவிரி சிக்கல் நடந்தது, எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தல. முல்லை பெரியார் வந்தது, எந்த ஒரு ஆலோசனை சிக்கல் நடத்தல. இந்த அருகில் இருக்கிற ராமேஸ்வரத்தில் 850 மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுதும் எந்த முதலமைச்சர்களையும் கூப்பிட்டு இவர்கள் ஆலோசனை நடத்தல. ஆனால் நாளைக்கு நடைபெற சாத்தியமே இல்லாத ஒரு தொகுதி மறுசீரமைப்பை கொண்டு வந்துட்டு, இந்த பாருங்க நாங்க ஆலோசனை நடத்துறோம், நாங்க பிஜேபி எதிர்க்கிறோம்னு. அறிவார்ந்த மக்கள் சொல்லுங்க, பிஜேபி இன்றைக்கு மெஜாரிட்டியில இருக்கா, மைனாரிட்டியில இருக்கா? பிஜேபி இங்க இருக்கிற அருகில் இருக்கிற சந்திரசேகர் நாயுடுடைய அனுமதி இல்லாம, ஒரு ஆதரவு இல்லாம அவர்களால் இங்க கட்சி நடத்த முடியுமா? அவர்களால் ஆட்சி நடத்த முடியுமா? அப்படி நடத்த முடியாதுன்றப்ப அவரு தன்னுடைய மாநிலத்துல குறைவான தொகுதியில வர்றதுக்கு அவர் அனுமதிப்பாரா? அப்படி அவர் அனுமதிச்சாருன்னா இந்த அவருடைய ஆட்சி அங்க இருக்குமா? அவருடைய ஆட்சி அங்க இல்லைன்னா அங்க சென்ட்ரல்ல அவருடைய ஆட்சி இருக்குமா? இப்படி எதற்குமே பாசிபிள் இல்லாத 2029 வரைக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாத ஒரு ஆட்சியில எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாத ஒரு சட்டத்தை நான் கொண்டு வருவேன்னு திமுக பாஜக சொல்றான். அதற்கு திமுக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பாருங்க நாங்க எதிர்க்கிறோம், பாருங்க நாங்க எதிர்க்கிறோம். எதை எதிர்க்கிறீங்க? நியாயமாக பேசக்கூடியவர்கள் National Investigation Agency Amendment Act, தேசிய புலனாய்வு முகமை திருத்த சட்டம் 2019 இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம். நாடாளுமன்றத்தில் அமித்ஷா பேசுகிறார். இந்த சட்டம் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக கொண்டு வரப்படுகிறது என்று நாடாளுமன்றத்தில் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா சொல்லுகிறார். அந்த சட்டத்திற்கு எதிர்த்து 6 நிமிஷம் பெருமரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ ராசா அவர்கள் பேசுறார். இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குமோ என்று நான் அஞ்சுகிறேன். இது இஸ்லாம், இந்த சட்டம் தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, இந்த சட்டம் தான் இந்திய நாட்டில் இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்படுவார்கள், எல்லாம் பேசுறார். எல்லாம் பேசினவர் அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அமெண்ட்மெண்ட் ஆக்டை எதிர்த்து வாக்கு செலுத்திருப்பார்னா இல்ல. மொத்தமே 7 பேர் இல்ல. கடைசியில பார்த்தா ஆதரிச்சு வாக்கு செலுத்திருக்காரு. என்னையவ ஆதரிச்சு வாக்கு செலுத்திருக்காரு. இவர்கள் பேசுகிறார்கள் நாங்கள் மாநில சுயாட்சி பேசுறோம். அறிவார்ந்த மக்கள் சிந்திங்க. நாங்கள் இங்கு போராடுவது எங்களுடைய தனிப்பட்ட வேலை இல்லை. ஐயா ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும் இங்க இருக்கிற யாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அவரும் தமிழர், நாங்களும் தமிழர், அவரும் மனிதர், நாங்களும் மனிதர். அதுவும் ரத்தம், எங்களுக்கு இருக்கிறது ரத்தம். இது ஒன்றுதான். அதற்காகத்தான் நாங்கள் போராடுறோம். இந்த மண்ணில் எந்த மக்கள் எல்லாம் போராடுகிறார்களோ, எந்த மக்கள் எல்லாம் துன்புறுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்காகவும் நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கும். முதல் ஆளாக நாங்கள் வந்து நிற்போம். இந்த வழக்குல உரிய நீதி கிடைக்கணும், உரிய விசாரணை நடக்கணும், சரியாக இந்த விசாரணை நடக்கணும். இந்த விசாரணை எந்த ஒரு இடத்துலையும் கோணலாக போயிடக்கூடாது. அவருடைய மகன் சொல்றாரு, இப்ப என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, என்னுடைய உயிருக்கும் இந்த கும்பலால் அச்சுறுத்தல் இருக்குன்றாரு. இப்பொழுது வரை காவல்துறை அதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியல. அறிவார்ந்த மக்களை சிந்திங்க, ஒரு முறை சிந்திங்க. இங்கே மீண்டும் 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 இவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து இவர்களை ஆட்சியில் அமர்த்தி உங்கள் வீட்டு பிள்ளைகளையும், இன்றைக்கு ஜாகீர் ஹுசேன் அவர்களுக்கு நடந்தது நாளைக்கு அனீஸ் பாத்திமாவுக்கு நடக்காது என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆம்ஸ்ட்ராங்குக்கு நடந்தது வேற எந்த கட்சி தலைவருக்கும் நடக்காது என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. தீபக் பாண்டியனுக்கு நடந்தது வேற எந்த தலைவருக்கும் நடக்காது என்று எந்த உத்தரவாதமும் இல்லை.
காரைக்குடியில் வெட்டி கொலை செய்யப்பட்டவர் திருநெல்வேலியில் வெட்டி கொலை செய்யப்பட மாட்டார்னு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. அப்ப ஒரு கொலை நடக்கிறது என்றால், ஒரு அத்துமீறல் நடக்கிறது என்றால், ஒரு பாலியல் சீர்கேடு நடக்கிறது என்றால், இங்க இருக்கிற மக்கள் எப்பொழுது வெகுண்டெழுந்து போராடுகிறோமோ, எப்பொழுது இந்த ஆட்சியை துடை திறந்து விட்டு ஒரு ஆக சிறந்த ஆட்சியை தேர்ந்தெடுக்கிறோமோ, அதுவரை இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். நமக்கு கவலை இல்லை. நமக்கு பெட்ரோல் விலை உயர்ந்தாலும் கவலை இல்லை, டீசல் விலை உயர்ந்தாலும் கவலை இல்லை, ரோடு சரியில்லைனாலும் கவலை இல்லை, தெருவிளக்கு எரியலைனாலும் கவலை இல்லை, என் வீட்டுக்குள்ள சாக்கடை வந்து அடைஞ்சிருந்தா கூட எனக்கு கவலை இல்லை, அதை தள்ளி விட்டு நான் வேலை செய்வேன் அப்படின்ற நிலைக்கு போயிட்டோம். நான் அன்றாட தேவைக்கு அலைக்கழிக்கப்பட்டுட்டேன். எனக்கு 3 வேளை சோறு கிடைப்பதே பெரிய தேவையாக, பெரிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இந்த நேரத்தில் மாத்திட்டான். என் புருஷன் குடிக்காம வீட்டுக்கு வந்தா போதும்னு எல்லா தாய்மார்களும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய நாள்தோறும் பிரச்சனையே மிகப்பெரிய பிரச்சனையாக இங்க பூதாகரமாக காட்டப்பட்டு விட்டுருச்சு. அதனால இந்த மண்ணில் எது குறித்தும் சிக்கல் இல்லை. இந்த மண்ணில் என்ன சர்வாதிகார வேலைகளை வேண்டுமானாலும் செய்து விட்டு போகலாம், எப்படி வேண்டுமானாலும் இந்த மக்களை துன்பப்படுத்தலாம், எப்படி வேண்டுமானாலும் இந்த மக்களை கொடுமைப்படுத்தலாம். நான் அடுத்த இந்த 5 ஆண்டுகளில் இந்த மக்களை கரும்பு சக்கை போல புழிந்தாலும் சரி, அட்டை போல உறிஞ்சினாலும் சரி, நான் கடைசி நேரத்தில் கொடுக்குற 500க்கும், நான் கடைசி நேரத்தில் கொடுக்குற 1000க்கும், நான் கடைசி நேரத்தில் கொடுக்குற குவார்ட்டருக்கும், நான் கடைசி நேரத்தில் கொடுக்குற பிரியாணிக்கும் இவன் வாக்கு செலுத்திடுவான்னு அவன் நம்புறான். அந்த நம்பிக்கை தான் அவர்களை இவ்வளவும் செய்ய தூண்டுது. அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், அதிகாரம் மிக வலிமையானது, இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாதுன்றான். அப்ப இந்த அத்தனை உரிமைகளும் பறிக்கப்பட்ட தமிழர்கள், அத்தனை உரிமைகளையும் இழந்து நிற்கிற தமிழர்கள், அதிகாரமற்று இருக்கிற தமிழர்கள் அதிகாரத்திற்கு வரணும். அவர்களுடைய அதிகாரம் இந்த மண்ணில் நிறுவப்படணும். இந்த நேரத்தில் ஒரு ஆகச் சிறந்த ஆட்சி அமையணும். சாதி மத போதை, ஊழல், லஞ்சம், கையூட்டு இது எதுவும் இல்லாத ஒரு ஆகச் சிறந்த ஒரு ஆட்சி இந்த மண்ணில் ஆரம்பிக்கணும். தேவை, இந்த மண்ணில் தேவை இருக்கு. உங்கள் எல்லார் வீட்டிலும் பெண் பிள்ளைகள் இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது நாளை என் வீட்டு பிள்ளைக்கு நடக்காது என்று யாரும் உத்தரவாதம் சொல்ல முடியாது. எல்லார் வீட்டிலும் 16, 17, 18, 19, 20, 21, 22 வயதுகளில் பிள்ளைகள் இருக்கு. படிக்கிற பிள்ளை, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பெண் பிள்ளையின் கையில் மது போத்தல்கள் இருக்கிறது. இதுதான் இந்த திராவிட மாடலுடைய சாதனை. அறிவார்ந்த மக்களை சிந்திங்க. அதிகாரம் மிக வலிமையானது. ஏன் எல்லாரும் எப்ப பார்த்தாலும் போராடுபவர்கள் வெளியே நின்று போராட வேண்டியதானே? ஏன் ஒரு அரசியல் கட்சியாக போராடுறீங்க? ஏன் ஆட்சிக்கு வரணும்னு போராடுறீங்க? ஏன் நீங்கள் இந்த போராட்டத்தில் ஆட்சி குறித்து பேசுறீங்க? இந்த கண்டிப்பை மட்டும் பேசுங்கன்பாங்க. அறிவார்ந்த மக்களே, நீங்கள் அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கி போனால் நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ அவர்களுடைய ஆட்சியின் கீழ் வாழ நேரிடும்ன்றான் பிளாட்டோ.
அரசியல் சாக்கடை, அரசியல் சாக்கடை, எனக்கு அரசியல் வேண்டாம், எனக்கு அரசு அதிகாரம் வேண்டாம் என்று யாரெல்லாம் ஒதுங்கி போகிறார்களோ அந்த சாக்கடை அப்ப யார் சுத்தம் பண்றது? எல்லாரும் ஒதுங்கி போயிடும், எனக்கு அரசியல் சாக்கடை, இதுக்குள்ள உள்ள நுழைய மாட்டேன், இதுக்குள்ள உள்ள நுழைய மாட்டேன். அப்ப யார் அந்த சாக்கடையை சுத்தம் செய்வது? ஜாகிர் ஹுசைனுடைய படுகொலைக்கு திமுக ஆட்சியில் நீதி கிடைக்கும் என்று நம்பினால் நம்மை விட மூடர்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அறிவார்ந்தவர் மக்களை, ஒரு முறை உங்களுடைய சிந்தனைகளை மாற்றுங்கள், சிந்தனைகளை விசாலப்படுத்துங்கள். ஒரு முறை நீங்கள் மாற்றி வாக்கு செலுத்துங்கள். அதிகாரத்தை ஒரு சரியான நபருக்கு நீங்க கொடுங்க. ஒரு மான தமிழர், ஒரு ஆகச்சிறந்த அரசியல் தெளிவு, ஆகச்சிறந்த கொள்கை தெளிவு, ஆகச்சிறந்த ஆட்சி வரை வைத்திருக்கிற ஒருவரால் தான் இந்த மண்ணை ஒரு ஆகச்சிறந்த குற்றதேசம் இல்லாத, குற்றச்சமூகம் இல்லாத ஒரு சமூகமாக இந்த சமூகத்தை மாற்ற முடியும். அறிவார்ந்த மக்களே, ஒரு முறை சிந்திங்க. ஐயா ஜாகிர் ஹுசேன் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்பதோடு மட்டுமல்லாமல் ஐயா ஜாகிர் ஹுசேன் அவர்களுடைய மகனுக்கும் அவருடைய மகளுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்றென்றும் நாம் தமிழர் கட்சி உறுதுணையாக இருக்கும். அவருக்கு இறுதி நீதி கிடைக்கும் வரை உரிய எந்த எல்லைக்கும் சென்று நாம் தமிழர் கட்சி போராடும். புரட்சி எப்பொழுதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இந்த குரலை நான் அலட்சியப்படுத்துகிறேன்.